இன்றைக்கு ஆடிப்பூரம், நாக சதுர்த்தி, ரெண்டு விசேஷங்கள் இன்றைய நாளில் இருக்கிறது. ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லும்போது மிக விசேஷமாக அம்பிகையை நாம் கொண்டாடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. பொதுவாக அம்பிகை அப்படின்னு சொல்லும்போது அம்மன் அப்படின்னு சொன்னால் நம்முடைய அம்மா அப்படின்னு நினச்சி நம்ம வந்து அம்பிகையை வழிபடுறோம். அம்மாவாக நினைத்து அன்னை அப்படின்னு சொல்லி அவளை வந்து நம்ம வழிபடுறோம். யாருக்கெல்லாம் வந்து அந்த அன்னை இல்லையோ அவங்கெல்லாம் தனக்கு ஒரு கஷ்டம் கவலை வரும்போது அம்பிகை இடத்துல போய் தான் சரணடைவாங்க. அம்மா நீ தான் எனக்கு வந்து வழி காட்டணும், நீ தான் எனக்கு இந்த கஷ்டத்திலிருந்து விடுபடக்கூடிய வழியை காட்டணும், எனக்கு துணையாக இருக்கணும், என்னுடைய அன்னையை போன்று இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பந்தம், அந்த ஒரு பாசம், கடவுள்களை வந்து நம்முடைய உறவாக அம்மையாக அப்பனாக நினைக்கக்கூடிய அம்சம் வந்து நம்முடைய சனாதன தர்மத்தில் இருக்குது. அப்படி பொதுவாக வந்து அம்பிகைன்னு சொன்னாலே அவங்கள வந்து தாயாக நினைப்போம். இந்த ஆடிப்பூர நன்னாள்லேயும் சரி, இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய நிறைய விசேஷ நாட்கள்லையும் சரி, புரட்டாசி மாதத்தினுடைய நவராத்திரி காலம் போன்ற அம்பிகையினுடைய உற்சவம் வரும்போதெல்லாம் தாய் என்ற ஒரு ஸ்தானத்தை தாண்டி தன்னுடைய மகளாக பாவித்து அவளுக்கு வந்து எப்படி ஒரு பெண் குழந்தையை வந்து அந்த பெற்றோர் அலங்காரம் செய்து வைத்து நல்ல வஸ்திரங்கள்லாம் அணிவித்து விதவிதமான வகை வகையான ஆபரணங்கள்லாம் அணிவித்து பார்த்து ரசிப்பார்களோ, சந்தோஷப்படுவார்களோ, அதுபோல் அம்பிகையை வந்து அலங்காரம் செய்து விதவிதமான ஆபரணங்கள்லாம் அணிவித்து அவளை கண்டு களிக்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது. அதில் விசேஷமாக இந்த ஆடிப்பூர நாளில் அவளுக்கு வளைகாப்பு செய்கிறது. வளையலை வந்து அணிவித்து கண்ணாடி வளையலை பலவிதமான வண்ணங்கள் இருக்கக்கூடிய வளையலை வந்து அவருக்கு அவளுக்கு வந்து அணிவித்து அலங்காரம் செய்து பார்த்து ரசிக்கக்கூடியது. தன்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுத்து அவள் கர்ப்பஸ்திரியாக இருக்கும்போது அவளுக்கு வளைகாப்பு செய்து எப்படி ஒரு தாயானவள் தந்தையானவர் சந்தோஷப்படுவார்களோ அதுபோல் அம்பிகையை வந்து பாவித்து கொண்டாடக்கூடிய நாள் இந்த நாள். அதனால் இது போல் இந்த நாளில் நம்ம வந்து அம்பாளை இன்றைக்கு வழிபடுறோம்னு சொன்னால் ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கக்கூடிய அந்த கன்னி பெண்களுக்கு திருமணமாகணும், அந்த பெண்ணுக்கும் இதே போல் வைபவம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் இந்த நாளில் வைத்து கொண்டா சுய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட அந்த திருமண தடை தாமதம் தோஷங்கள் இருந்தாலும் கலத்திர தோஷங்கள் இருந்தாலும் கூட அதெல்லாம் வந்து தவிடு பொடியாகி திருமண யோகம் வந்து கைகூடும். அதே போல் திருமணமான தம்பதிகளில் புத்திரப்பேறு பிரச்சனை இருந்தால், அந்த சந்தான பாக்கியம் புத்திர சந்தானம் கிடைக்கிறதுல தடை தாமதம் இருந்தால் இந்த நாளில் அம்பிகையை விசேஷமாக வழிபட்டு வேண்டிக் கொள்ளும்போது அந்த புத்திர பாக்கியமானது கிடைக்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது. பொதுவாக சௌபாகியவதியாக தீர்க்க சுமங்கலியாக இருக்கக்கூடிய ஒரு அம்சத்தை அம்பிகை வந்து நமக்கு இந்த நாளில் வந்து தரக்கூடிய ஒரு மகத்துவ பலன் வந்து இன்றைக்கு இருக்கிறது. ஆடிப்பூரம் பற்றி இதுபோல் இன்னும் ஏராளமான தகவல்கள் இருக்கிறது. அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட் மிக விசேஷமாக எல்லாவற்றையும் சேர்த்து நமக்கு கிடைக்கக்கூடிய பலனாக திருமணம், புத்திர சந்தானம், சௌபாகியம்னு சொல்லக்கூடிய வரங்கள்லாம் நமக்கு இந்த நாளில் கிடைக்கும். அடுத்து இன்றைக்கு நாக சதுர்த்தியும் இருக்கிறது. நாக சதுர்த்தின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு மாதத்திலையும் சதுர்த்தி திதியானது இரண்டு முறைக்கு வரும். அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி ஒரு முறை, பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி ஒரு முறை. இதில் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி, அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய சதுர்த்தி சுக்ல சதுர்த்தி, மாத சதுர்த்தின்னு சொல்லுவோம். இந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய அந்த மாத சதுர்த்தி சுக்ல சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, ஆடி மாத அமாவாசைக்கு பிறகு வரும்போது அது நாக சதுர்த்தி. இதே போல் தீபாவளியை ஒட்டியும் கூட நம்ம நாக சதுர்த்தின்னு சொல்லி விசேஷமாக நாக தெய்வங்களை வழிபடுவோம். அதில் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடியது நாக சதுர்த்தி. இந்த நாளில் புற்றுக்கு சென்று பாலூற்றி அங்கே வழிபாடு செய்கிறது, புற்று இருக்கக்கூடிய கோவிலுக்கு செய்கிறது, வீட்டிலேயே கூட நாக பிரதிமைகள்லாம் வந்து நம்ம போட்டு நாக வழிபாடு செய்கிறது. நாகங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வழிபடக்கூடிய பெரும்பாலான தெய்வங்களோடு அந்த நாகம், அந்த பாம்புன்னு சொல்லக்கூடியது சேர்ந்து இருக்கக்கூடியதை நம்ம பார்ப்போம். அப்படி ஒரு விசேஷமான தன்மையை வந்து இந்த பாம்புன்னு சொல்லக்கூடிய ஒரு ஜீவராசிக்கு அந்த இறைவன் வந்து அருளி இருக்கிறார். அந்த நாகங்களை வழிபடக்கூடிய நாளாக இருக்குது. இதை வந்து நாகராஜா அப்படின்னு நம்ம சொல்லுவோம், வாசுகின்னு சொல்லுவோம், அனந்தன்னு சொல்லுவோம், ஆதிசேஷன்னு சொல்லுவோம், கார்கோடகன்னு சொல்லுவோம். நிறைய அந்த பாம்பு வகைகள் இருக்கிறது. பாம்பு இனத்தினுடைய தலைவி, ராஜா, ராணி, நாகராஜா, நாகராணிலாம் சொல்லி வழிபடுவோம். இந்த நாகங்கள்னால நமக்கோ நம்முடைய வம்சத்திற்கோ பிள்ளைகளுக்கோ எந்த ஒரு தீங்கும் ஆபத்தும் வரக்கூடாது. சுயஜாதகத்தில் அப்படிப்பட்ட நாகதோஷங்கள் இருந்தால் நிவர்த்தி ஆகணும். அதனால் வந்து இது போல் திருமண தடை, புத்திரப்பேறு தடை இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி இந்த நாளில் நாகங்களை வழிபாடு நம்ம செய்கிறோம். அப்போ இந்த ஒரே நாளில் ஆடிப்பூரமும் நாக சதுர்த்தியும் சேர்ந்து வர்றதுனால நிறைய குடும்பங்களில் நிறைய பிள்ளைகளுக்கு நாகதோஷங்கள்னால திருமண தடை, புத்திரப்பேர் தடை இருந்தால் அது நிவர்த்தி ஆகும். தனியாக வந்தாலே நிவர்த்தி ஆகும். இன்றைக்கு ஒரு சேர ரெண்டு விசேஷங்கள் சேர்ந்து வந்திருக்கிறது. அதனால் இன்றைய நாள் வந்து வழிபாட்டு நாள், விரத நாள், அம்பிகை வழிபடணும். அம்பிகைன்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது என்னென்னா அந்த பஞ்ச ஐந்து தலை நாகம் வந்து அப்படி குடையாக இருக்கும், அம்பிகை வீட்டு இருப்பாள், அதான் ஞாபகம் வரும். அப்போ இன்றைக்கு அந்த அம்பிகையுடைய அனுகிரகமும் கிடைச்சிரும், அந்த நாகதோஷம் இருந்தால் அதுவும் நிவர்த்தி ஆகும். எல்லோரும் வழிபட்டு பலனை பெறுவோம்.